நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து குறுகிய காலம் தானே இருக்கு. அப்படி இருக்கும்போது விவசாய சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கொடுக்கும்போது அது உடனடியா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்னு ஆஹ் சேர்த்து வந்து நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற இது இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னா?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சின்னம் கொடுக்கும்போது அப்படி தானே போய் சேர்த்தோம். இருபது நாள் தான் இருந்துச்சு. விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தோம்ல. பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கினோம்ல. வெறும் நாலரை லட்சம் ஓட்டுலேருந்து பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கினோம். அப்போ பத்தொம்போதில் இந்த அளவுக்கு பெரிய கட்டமைப்பு இல்லை. இப்போ இருபத்தி நாலில் மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது நம்ம கட்சியில். அதனால் பெரும் பாய்ச்சலாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த சின்ன முடக்கத்துக்கு பிறகாக ஒரு சின்னம் வருதுல்ல, அதில் ஏறி அடிப்பாங்க பாருங்கள் நம்ம பிள்ளைய, பயங்கரமாக வெறி கொண்டு வேலை செய்வாங்க. அதனால் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பது இருபத்தி நாலு மணி நேரத்தில் கட்டாயம் கொண்டு போய் சேர்த்துருவோம். நீங்கள் வேணால் பாருங்கள், சின்ன அறிவித்து எங்கள் அண்ணன் சின்னத்தை வெளியிடுவார்ல, வெளியிட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய அனைத்து சுவர்கள்லையும் இருக்கும் சின்னம், அனைத்து வலைதளங்கள்லையும் சின்னம் இருக்கும். அனைவருக்கும் சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த சின்னத்தை கொண்டு கொடுத்தாலும் கொண்டு போய் சேர்ப்போம். ஒரு சுயேட்சை சின்னம், சுயேட்சை சின்னம் எப்போ ஒதுக்குவாங்க? எப்போ ஒதுக்குவாங்க? தேர்தல் அறிவித்து வேட்பாளர்கள்லாம் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு எந்த சின்னம் வேணும்னு பரிந்துரை கேட்பாங்க. கேட்டுட்டு தான் சின்னம் ஒதுக்குவாங்க. இவ்வளவு வேகமாக சின்னம் ஒதுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட விவசாயி சின்னத்தை பத்து பேர் கேட்டிருக்கான். பத்து பேர் தமிழ்நாட்டில் இல்லை, அவங்க எவனுக்குமே கிளை கூட கிடையாது. கர்நாடகாவில் ஒரு கட்சி சொல்கிறாருல அண்ணாமலை, அந்த கர்நாடகா கட்சிக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது கிளை இருக்கா? ஒரே ஒரு இடத்துல கிளை, ஒரு இடத்துல கொடி பறக்குது, இந்த இடத்துல கொடி பறக்குது. அண்ணாமலை நிரூபிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு கிளை, தமிழ்நாட்டின் தலைவர் யார் அந்த கட்சிக்கு? அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அந்த கட்சி தொடங்கின நிறுவனரையே நாங்கள் விசாரிக்கிறோம், கர்நாடகாவிலே ஒரு வயலுக்கு தெரியல. அது தேர்தலில் ரெண்டே ரெண்டு இடத்துல போட்டிட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில். ரெண்டு இடத்துல போட்டிட்டு வெறும் எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கு அந்த கட்சி. அந்த கட்சிக்கு நீ விவசாய சின்னத்தை அவசரமாக தூக்கி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவங்க கேட்ட உடனே ஏழாவது நிமிடம் சின்னம் ஒதுக்கப்படுது. ஏன் ஒதுக்கணும்? ஏற்கனவே ஒருத்தன் முப்பத்தோரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்கடா, அவனை கூப்பிட்டு ஒரு தடவை கேட்கணும்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன? தேர்தல் அதிகாரி வந்து சம்பளம் வாங்குறது எதுக்கு வாங்குறான்? அது இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தானே வாங்குறான். தேர்தல் ஆணையம் முழுவதுமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டு இருக்குது. எப்படி என்ஐஏ, அதாவது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம், குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரியான இடங்கள் பூராமே பாரதிய ஜனதா கட்சியின் கைப்பாவையாக செயல்படுறதுனால தான் இந்த நாடு குட்டிச்சவராகி போய் கொண்டு இருக்கிறது. சட்டத்தின்படி இங்கே ஆட்சியே நடைபெறலைன்றது தான் நமக்கு தெரியுது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் முத முதல்ல யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சின்னத்தை கொடுத்துட்டோம் அப்படின்றதான் அவங்க வாதம். அப்படி தானே வாதம் வைக்கிறாங்க அவங்க. என்ன தம்பி, அப்படி தானே வாதம் வைக்கிறாங்க? அப்போ முதல் முறையாக நீங்கள் ஒதுக்கிட்டீங்கன்னு சொல்கிறீங்க. இதே தான் டூ ஜி அலைக்கற்றையில் எல்லாம் இவர் ஆராசா சொல்லும்போது என்ன சொன்னார்னா, மொத மொதல் இவங்க தான் கேட்டாங்க அதை ஏலத்தில், அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டோன்னு சொன்னப்போ அது ஒரு ஊழல் அப்படி சொன்னீங்களா சொல்லலையா? அப்போ இது ஊழல் இல்லையா? முத முதல்ல கேட்குறவனுக்கு எடுத்து கொடுக்குறது ஊழல் இல்லையா? தேர்தலே அறிவிக்காமல் இருக்கும்போது ஏன் அவசர அவசரமாக இந்த சின்னம் ஒதுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஏன் தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் இல்லையா? கமலஹாசன் போட்டியிட்ட டார்ச் லைட்டை ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? இவர் டிடிவி போட்டியிட்ட குக்கரை ஏன் கேட்கல? விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுற பானை சின்னத்தை ஏன் கேட்கல? ஏன் விவசாய சின்னத்தை கேட்குறீங்க? ஏன் பத்து பேர் ஏன்பா போட்டி போட்டு கேட்குறீங்க? அது தமிழ்நாட்டில் இல்லாத கட்சி ஒன்று ஏன் கேட்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அது பூரா பாரதிய ஜனதா கட்சியின் பி டீமு. பாரதிய ஜனதா கட்சி பெற்றுப்பட்ட கள்ள குழந்தை. அண்ணாமலை ஏற்கனவே கர்நாடகாவில் வேலை பார்த்துருக்காரு. அதன் தொடர்பில் ஒருத்தனை போட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. அதனால தான் நான் அண்ணாமலையை தொடர்பு படுத்தி பேசுகிறோம். அண்ணாமலைக்கு ஒரே ஒரு அச்சம்தான், நம்ம இப்போ நாம் தமிழரோட ஓட்டு கீழே வாங்கிட்டோம்னா நம்மளை செருப்படுத்தி அடிப்பாங்கன்றதுனால பயந்துக்கிட்டு ஆச்சா பூச்சான்னு என்னென்னமோ சொல்கிறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் நடக்கும் போது நீங்கள் வாங்குறத வாங்குறது தான், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் கணக்கு கூட்டி கழித்து பார்த்தோம்னா கொஞ்சம் அறிவு உள்ளவனுக்கே தெரியும், இது வந்து காழ்ப்புணர்ச்சியில் இந்த சின்னத்தை பிடுங்குறாங்க நாம் தமிழர்கிட்ட இருந்துன்னு சாதாரண மக்களுக்கே தெரியும். இன்றைக்கி நீங்கள் ஒரு சாதாரண தெருவில் இருக்கிற, நான் தேநீர் கடைக்கு போகும்போதோ இப்போ ஒரு இடத்துக்கு போகும்போதோ மக்கள் பேசிக்கிறான், நாம் தமிழர் கட்சிக்காரங்க சின்னத்தை போய் இவங்க ஏன்பா பிடுங்குறாங்கன்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இது வந்து மக்கள்கிட்ட பேச பொருளாக இருக்கும்போது எப்படி வந்து மக்கள் வந்து நினைப்பான், அப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் வந்து கூடுதலாக தான் வாக்கு செலுத்துவானே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டா ஓட்டு போயிடும்லாம் இல்லை, கூடுதலாக தான் ஓட்டு வரும் பாருங்க. நீங்கள் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த இப்போ இந்த பல்லடத்தில் வந்து இந்த நிறைவு விழா நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நிறைவு விழாவில் நம்ம ஆளுங்க வந்து அங்கங்கே வந்து இரநூறு கொடுத்து முந்நூறு கொடுத்து கோட்ரு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டு போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திமுக அண்ணா திமுக எல்லா இடத்துலையும் கூட்டம் நடத்தினா மாநாடு நடத்தினா சாராயம் வாங்கி கொடுப்பாங்க, பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க, செலவு காசு கொடுப்பாங்க, வேனில் கூட்டு போவாங்க. அப்படி பொம்பளை ஆளுகளை கூட்டு போனால் அந்த பகுதியில் உள்ள கோயிலுக்கெல்லாம் கூட்டு போய் டூர் போயிட்டு வருவாங்க. இப்போ அதுவும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி என்ன செஞ்சுட்டாங்கன்னா, வட இந்திய தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும், அவங்களுக்கு காசை கொடுத்து கூட்டு வந்துட்டாங்க. புரியுதா தம்பி? தமிழ்நாட்டில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அந்த வேலைக்காவது ஆள் அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க. ஒரு கூலிக்கு வந்து ஒரு ஐநூறு பேர் அனுப்பிச்சி விடுங்க, ஆயிரம் பேர் அனுப்பிச்சி விடுங்கன்னு தேர்தல் நேரத்தில் அவங்க பிஸியாக இருப்பாங்க. அவங்க பொழப்பையும் கெடுத்துட்டாங்க. அப்போ அவங்களும் சேர்ந்து ஓட்டு போட மாட்டாங்க பாஜகவுக்கு. நீங்கள் பாருங்கள் வேணா, அதான் நடக்க போகுது. இப்போ வட இந்திய தொழிலாளர்களை வச்சு கூட்டம் நடத்திட்டாப்புல பல்லடத்துலையும் இதுலேயும். வேறு எங்கெல்லாம் நடத்துவார் அண்ணாமலை? பெரம்பலூரில் பார்த்தீங்களா அந்த கூட்டத்தில் நூறு பேர் தான் உட்காந்துருக்குறாங்க, ஒரு லட்சம் நாற்காலி போட்டோம்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? கலாட்டா அது இதெல்லாம் டிவியில் மீம்ஸ் போட்டு ஓட்டிக்கிருக்காங்க.
காலி சேர்த்து
அண்ணாமலை இன்ன பேச்சு பேசுறிய, உன் கட்சிக்காரன் நீ பேச வரேன்னா ஒரு ஆயிரம் பேர் வரணுமா வரக்கூடாதா? அவர் கட்சியில் ஆள் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க, உன் கட்சியில் ஆயிரம் பேர் இருக்கணும்லப்பா. உன் கட்சியில் ஆயிரம் பேர் கூட இல்லைன்னா இப்போ அண்ணன் சீமான் ஒரு இடத்துல சீஃப் கெஸ்ட்டாக போய் கலந்துக்கிறான்னா நம்ம கட்சிக்காரன் ஒரு ரெண்டாயிரம் பேர் போவானா போக மாட்டானா தம்பி? போவான்ல. அப்போ உன் கட்சி இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு கூட அண்ணாமலைக்கு ஒரு கனவுல வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, என்னத்தையோ பேசிகிட்டு இருக்காரு. பார்ப்போம், இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம் தம்பி.
சீமான் அவர்கள்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னன்னா?
அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய உழைப்பு, அவருடைய நேர்மை, இது மூணும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்கிட்ட.
ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டாருன்னா அதை முடிக்காமல் தூங்க மாட்டார். அது எவ்வளவு பெரிய கடினமான காரியமாக இருந்தாலும் அதற்காக கடுமையாக உழைச்சி அந்த இடத்த அடையணும்னு நிற்பார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணன்ட்ட. அது நான் ரசிப்பேன் அண்ணன்ட்ட. அது
உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சர்வாதிகாரியான எல்லார்கிட்டையும் எப்படி நான் நடந்துக்குவாங்க?
நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும். லீ குவான் லீயோடைய வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் அவ்வளோ பெரிய சர்வாதிகாரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டை வந்து அந்த அளவுக்கு மிகச்சிறந்த நாடாக இன்றைக்கி சிங்கப்பூரை மாற்றிருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றிருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே இந்தியாவில் நீங்கள் கட்டற்ற சுதந்திரம் இருக்குது தம்பி. அந்த சுதந்திரம் தான் ஒவ்வொரு ஒழுக்கமின்மைக்கும் காரணம்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ வந்து ஒரு கட்டுப்பாடு இதெல்லாம் வந்து கொண்ட ஒரு தலைவன் இந்த நாட்டை வழி நடத்தணும்னு நினைக்கிறவன் சர்வாதிகாரியாக தான் இருப்பான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு பல பேரை நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். அதில் குறிப்பாக வந்து லீ குவான் லீ எடுத்துக்கிறதா இருந்தால் அவன் சர்வாதிகாரியாக இருந்ததுனால தான் அந்த நாடு இன்றைக்கி வந்து பல பேருக்கு வேலை கொடுக்குது, ஒரு சிறந்த நாடாக இருக்குது. அதனால் சர்வாதிகாரியாக இருப்பது தான் சரின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஏன்னா எல்லாரும் போய் உக்காந்துக்கிட்டு ஒரு மூளைக்குள்ளே போய் எல்லாரும் போய் கருத்து சொல்ல முடியாது தம்பி. இப்போ என் மூளைக்குள்ளே வந்து உக்காந்துக்கிட்டு நீங்கள் ஒரு கருத்து, அவர் ஒரு கருத்து, அவர் ஒரு கருத்துன்னு சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எந்த கருத்தை நான் கேட்குறது? நான் ஒரு முடிவு எடுத்து நான் அதை வந்து சரியாக சிந்திச்சு ஒரு பத்து நாள் கழிச்சோ பதினஞ்சு நாள் கழிச்சோ ஆழமாக கருத்து கேட்டு நான் ஒரு முடிவு எடுப்பேன். நான் அப்படி ஒரு முடிவு எடுத்து செய்கிறது வந்து அண்ணன் இன்னைக்கு எடுத்து நாளைக்கு வந்து முடிவு எடுக்க மாட்டார். அவர் வந்து ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்னாடி ஒரு லட்சம் தடவை யோசிப்பார். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக ஒரு லட்சம் தடவை யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுப்பார். இன்றைக்கி காலையில் தூங்கி எந்திரிச்சு காலையிலலாம் முடிவு எடுக்க மாட்டார். அப்படியான ஆள் கிடையாது அண்ணன், எனக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் என்ன முடிவு எடுத்தாலும் நான் இப்போ சொல்கிறேன்ல, கண்ணை மூடிட்டு நான் அண்ணன் சொல்கிறது சரின்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா அவர் ஒரு முடிவை தப்பாகவே எடுக்க மாட்டார், எப்போவுமே சரியாக எடுப்பார். அப்படி ஒரு வேளை தவறான முடிவாக இருந்துச்சுன்னா அதை சரி செய்வார், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. அதற்கான அதான் நான் தான் சொல்கிறேன்ல, எங்களை கோவத்தோடு திட்டிட்டா கூட அந்த நொடியை மறந்துட்டு அடுத்த நொடி வந்து பேசுவார். என்ன காரணம்னா என்னை சரி செய்யணும்னு நினைக்கிறாரு, அதனால தான் திட்டுறாரு. நான் திட்டுறாருன்னு நினச்சேன்னா நான் அவரோட இருக்க முடியாது. அவர் என்னை சரி செய்யணும்னு நினைக்கிறாருன்னு நினச்சேன்னா நான் இருப்பேன். அதுதான் இதில் இந்த ரெண்டுக்கும் முன்னான வேறுபாடு. அந்த கருத்து இருக்குல்ல, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்ன்றதுல தான் இருக்குது.